4 குட்டி கொண்டு வந்தாங்க.
4 குட்டிகள் இருக்கு.
ஆமாம், பார்த்துடலாங்கண்ணா.
அப்படியே பாத்திரலாமா டீட்டெயிலு? ஃபர்ஸ்ட் பொமேரியன்ல இருந்து போயிடலாங்க.
அண்ணா 3 பொமரேனியங்கண்ணா, ஒரு மேலு 2 ஃபீமேலுங்கண்ணா.
ஒரு மேல் 2 ஃபீமேல் இருக்கு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா மேல் வந்து 4500ங்கண்ணா, ஃபீமேல் வந்து 3500.
இது என்ன ரேட் வருங்க?
7 ரூபா வருது.
7 ரூபா. எத்தனை நாளான பப்பீங்க ஒவ்வொன்றும்?
27 27.
27 நாள் ஆயிருக்கு. இப்போ வீட்டில் வளர்த்துறேன்னீங்க. எத்தனை?
இது எல்லாமே 45 நாள் ஆச்சுங்கண்ணா.
45 நாள் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேக்சின் பண்ணிட்டீங்களா?
இன்னும் வேக்சின் பண்ணலீங்க.
வேக்சின் இன்னும் சரி, ஓகே.
வேணா
இன்னைக்கு வந்து என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா லேப் கொண்டு வந்திருக்கேங்கண்ணா.
லேபு. இது என்ன மேலா ஃபீமேலாமா?
அண்ணா மேலும் இருக்குது, ஃபீமேல் இருக்குது.
என்ன விலைக்கு கொண்டாந்துருக்கீங்களா?
விலைக்கு தான். நாட்டு நாய் 700.
என்ன ரேட்டுக்கா வரும்? 700 ரூபா. நாட்டு லேப். அப்படியே விட்டுருங்க, கீழே பிடிக்க முடியாது. இது வந்து எத்தனை நாளான அடல்ட்?
அண்ணா 8 மாசம் இருக்குதுண்ணா.
8 மாசமான அடல்ட்டு. ஹீட்டு வந்துருச்சுங்களா?
இன்னும் இல்லை இல்லை இன்னும் இல்லை.
ஹீட்டுக்குன்னா வரல.
டெரியர்.
ஜாக் ரிசல்ட் பேரியர் பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
ஆ,
இது வந்து என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டும் பேரா ஒரு 16 ரூபான்னா கொடுத்துடலாங்க.
மாதிரி.
ஆமாங்க, ஆமாம்.
சரி சரி. இது வந்து 6 ரூபா சொல்றீங்க ஒண்ணு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில நடக்கிற குன்னத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விலை நிலவரம் என்ன ஏதுன்னு பார்க்கலாம். வித விதமா ரகரகமா நிறைய குட்டிகள் வரத்து இருக்கு. ஒவ்வொன்றும் என்ன ரேட் வரும் என்ன ஏதுன்னு டீட்டெயில் பார்த்துருவோம். இந்த சந்தை பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை. திங்கட்கிழமை காலையில 5 மணிக்கு ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் சந்தை நடைபெறும். 6 மணிக்காட்ட வந்தோம்னா குட்டிகள் வரத்த ஆரம்பிச்சிடும். ஓகே, இன்னைக்கு வந்து விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்த்தோம்னா பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு அழகா இருக்கு ஒவ்வொரு குட்டியுமே. அப்படியே பார்த்துருவோம். வாங்க பதிவு போவோம். அவ்வளோ. தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்க இருந்து வர்றீங்க?
நான் என் பேர் ரஞ்சித்துங்கண்ணா. திருப்பூர் காங்கே ரோடு நல்லூர்லேருந்து வரேங்கண்ணா. இவர் ஸ்ரீராமனுங்கண்ணா. டைனி அக்வா பெம் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல, காங்கே ரோட்ல பெம் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்காரு.
கெனல் பேரு
ஜாலி பெட்ஸ் கெனலுங்கண்ணா.
ஜாலி பெட்ஸ் கெனல். சரி ஓகே. இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
நான் 4 குட்டி கொண்டு வந்தேங்கண்ணா.
4 குட்டிகள் இருக்கு.
ஆமாம், பார்த்துடலாங்கண்ணா.
அப்படியே பாத்துடலாமா டீட்டெயிலு? ஃபர்ஸ்ட் பொமேரியன்ல இருந்து போயிடலாங்க.
அண்ணா 3 பொமரேனியங்கண்ணா, ஒரு மேலு 2 ஃபீமேலுங்கண்ணா.
ஒரு மேல் 2 ஃபீமேல் இருக்கு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா மேல் வந்து 4500ங்கண்ணா, ஃபீமேல் வந்து 3500.
3500 வருது. எத்தனை நாளான பப்பி?
அண்ணா இது எல்லாமே 40 நாள் ஆன குட்டிங்க. 40 நாளுங்க.
40 நாள் ஆயிருக்கு. டிவார்மிங் எல்லாம் பண்ணியாச்சு.
டிவாமிங்லாம் பண்ணியாச்சு.
சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
அண்ணா வேற இது ஜெர்மன் ஷெப்பர்டு ஷார்ட் கோட் இருக்குங்கண்ணா, சில்வர் கலருங்கண்ணா.
ஷார்ட் கோட்
32 நாளுங்க.
32 நாளான பப்பி.
32 நாளான குட்டிங்க.
இது என்ன ரேட் வருதுமா?
அண்ணா இது 7 ரூபானா கொடுத்துடலாங்க.
7 ரூபா கொடுக்கலாம். இது மேலா ஃபீமேலா?
ஃபீமேலுங்க.
Female puppy.
ஆமாண்ணா.
இதுலயே மேல் வாங்கினா
மேல் கொடுத்தாச்சுங்கண்ணா.
கொடுத்தாச்சு. எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு இதுல?
அண்ணா இதில் அவ்வளோதாங்கண்ணா. இந்த 4 பப்பி இருக்குங்கண்ணா. இது போக வந்து பார்த்தீங்கன்னா டாபர்மேன் இருக்குங்கண்ணா.
4 பப்பீஸ் மட்டும் தான் இருக்கு.
டாபர்மேன் ஒரு 4 மேல் இருக்குங்கண்ணா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி இன்னொரு 20 நாள் எடுத்துக்கலாம்ண்ணா குட்டி.
20 நாள்ல கன்னி குட்டி கிடைக்கும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கணக்கு
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
8344612337.
பேரு ரஞ்சித்.
ரஞ்சித்துங்க.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
கொடுத்துட்ருக்கோம் நான்.
ரொம்ப நன்றிம்மா.
ஓகே.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வரீங்கக்கா?
குன்னத்தூர்ல இருந்து வர்றோம். குன்னத்தூர்.
குன்னத்தூரே தான். சரி ஓகே. இது இன்னைக்கு வந்து என்னென்ன குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
ஜெர்மன் ஷெப்பர்ட் கொண்டு வந்திருக்கோம்.
நீங்க எப்படி ஹோம் பிரீடா ஃபார்ம் பிரீடா?
Home breed.
Home breed தான். ஜெர்மன் செப்பேடுங்கிறீங்க. ஜெர்மன் செப்பேட்ல புஷ்கோட்னா இல்லை short quota?
Long coat.
Long coat. சரி ஓகே. இது என்ன ரேட் வருங்க?
7 ரூபா வருது.
7 ரூபா. எத்தனை நாளான பப்பீங்க ஒவ்வொன்றும்?
27, 27.
27 நாள் ஆயிருக்கு. இப்போ வீட்டில் வளர்த்துறான்னீங்க. எத்தனை பப்பீஸ் வந்து இந்த ஜெர்மன் செப்பேட்ல அவைலபிள் இருக்கு?
6 குட்டி.
6 குட்டி இருக்கு.
6 குட்டி.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க? ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
6500னா கொடுத்துடலாம்.
6500 தான், அது கம்மியா ஆகாது.
ஆகாது.
சரி ஓகேக்கா. மேலே
மேலெல்லாம் சேல் ஆயிடுச்சு.
சேல் ஆயிடுச்சு. ஃபீமேல் மட்டும்தான் இருக்கு. 4 பப்பீஸுங்களா?
ஆமாம்,
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
இல்லை, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
8015038033.
சரி ஓகேக்கா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தோம்னா சந்தைக்கு பெர்ஷியன் கேட் கொண்டாந்துருக்காங்க. பெர்ஷியன் கேட் கொண்டாந்துருக்காங்க. பார்க்குறது ஜம்முன்னு இருக்கு. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
அண்ணா காங்கேயத்துலேருந்து வரேங்க.
காங்கேயத்துல இருந்து வர்றீங்க.
காங்கேயம் பெட் ஷாப் வச்சிருக்கோங்க.
இப்போ வந்து பெட் ஷாப் வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
பெர்ஷியன் கேட் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன கிட்டனா இல்ல அடல்ட்டா?
இது கிட்டன் தாங்க.
கிட்டன் தான். எத்தனை நாளான கிட்டன் ஒவ்வொன்றும்?
இது எல்லாமே 45 நாள் ஆச்சுங்கண்ணா.
45 நாள் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேக்சின் பண்ணிட்டீங்களா?
இன்னும் வேக்சின் பண்ணலீங்க.
வேக்சின் இன்னும் பண்ணல.
வேணா வேக்சின் பண்ணி கூட கொடுக்கலாங்க கஸ்டமர்.
வேக்சின் பண்ணி கூட கொடுக்கலாம். என்ன ரேட் கஸ்டமா வருது?
4500 சொல்கிறேங்கண்ணா.
4500 சொல்றீங்க. மேலா ஃபீமேலா?
ஒரு மேல் இருக்கு, 3 ஃபீமேல் இருக்கு.
ஒரு மேல் 3 ஃபீமேல் இருக்கு. இது என்ன கலர்ல சேரும்?
ஜிஞ்சர்னு சொல்லுவாங்க இது. இது வந்து கேலிகோக்கும் இதுக்கும் ஒரு நடுப்பட்ட கலர்ல இருக்கு.
மிக்சிங்.
மிக்சிங்.
சரி ஓகே. சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்ல கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
ஃபைனலாக 4 ரூபா கொடுத்துருவாங்கண்ணா.
4 ரூபா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகே. இந்த மாதிரி கிடன் வேணா இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாங்களே. என் நம்பரு கால் பண்ணீங்கன்னா வாங்கிக்கலாம். இங்க எங்க இருந்தாலும் கொடுத்துக்கலாம். என்ன கேட்ட வேணாலும் எடுத்துக்கலாம். டாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்.
சரி ஓகே. சரிம்மா, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா என் பேர் சபரீஷ்ங்கண்ணா. பல்லடம் டு திருப்பூர் ரோட்லேருந்து வந்துட்டு இருக்குங்கண்ணா. தமிழ்நாடு தேட்டரில் இருக்கு ஷாப்.
தமிழ்நாடு தேட்டர் கிட்ட பெட் ஷாப் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
பெட் ஷாப்பா கெனலா?
பெட் ஷாப் வச்சுருக்கேங்கண்ணா.
பெட் ஷாப் வச்சிருக்கீங்க. சரி ஓகே. இன்னைக்கு வந்து என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா லேப் கொண்டு வந்திருக்கேங்கண்ணா.
லேபு இது என்ன மேலா ஃபீமேலாமா?
அண்ணா மேலும் இருக்குது, ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
மேல் ஃபீமேல் ரெண்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் வருது?
அண்ணா 9 ரூபா மேல் வருங்கண்ணா. ஃபீமேல் வந்து 5 ரூபா வருங்க.
5 ரூபா வரும். பார்க்கறதுக்கு ரெண்டுமே ஜெம்பன் இருக்கு. இது வந்து எத்தனை நாளான பப்பிமா?
அண்ணா இது 30 நாள் ஆச்சுங்கண்ணா பப்பி.
30 நாள் ஆயிருக்கு.
இது 30 நாள் ஆச்சுங்கண்ணா. இது வேறு பேரண்ட்டோடதுண்ணா. இது வந்துட்டு 35 நாள் ஆச்சுங்க.
அது வேற பேரண்டோடது.
ஆ ஆமாங்கண்ணா.
ரெண்டு பேரா இருக்கு இப்போதைக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களுக்கு ஆர்டர் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்னா கால் பண்ணாலும் ஆர்டர் டெலிவரி பண்ணிக்கலாம்.
டெலிவரி பண்ணிக்கலாம். இது போக என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு உங்ககிட்ட?
அண்ணா இப்போ சிஜு பப்பி இருக்குங்க.
சுஜு அது கையில இருக்கா இல்ல பெட் ஷாப்ல தான்?
இல்லைண்ணா. ஆ பெட் ஷாப்.
அது என்ன ரேட்டுமா வரும் சுஜு?
அது 12 ரூபா வருதுங்கண்ணா மெயில்.
12 ரூபா. இப்போ நீங்க சொல்ற பப்பீஸ் எல்லாமே பேப்பரோட வாங்கினா என்ன ரேட் காஸ்ட் வரும்?
ஆனால் பேப்பர் வாங்கினா இன்னும் 3 ரூபா அது மாதிரி அதிகமாகும் வரும்.
இன்னும் 3 ரூபா எச் ஆகும். சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா 8 ரூபான்னா கொடுத்துர்லாங்கண்ணா.
பேரா single puppy.
இல்லை சிங்கிள் பப்பி 8 ரூபா.
Okay, single puppy 8 ரூபானா final கொடுக்கலாம்.
ஆ ஆமாங்க.
மேல் எத்தனை ஃபீமேல் எத்தனை?
ரெண்டு தான் இருக்குண்ணா இப்போதைக்கு. ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இருக்கு.
ரெண்டு மட்டும் தான். சரி ஓகேம்மா. இது வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே அடுத்து உள்ள இன்னொன்னு வச்சிருக்கீங்க, அது
அண்ணா டேஷ் ஒன்றுங்கண்ணா.
டேஷ் ஒன். டேஷ் ஒன்லேயே கலர் பான் கலர்ல வருமா?
ஆ
டேஷ் ஒன்லேயே பான் கலர்ல சேர்ற பப்பி. அது மேலா ஃபீமேலா?
ஃபீமேலுங்கண்ணா.
Female puppy. இது எத்தனை நாளான பப்பிமா?
அண்ணா இது கரெக்டாக 30 நாள் ஆச்சுங்கண்ணா.
30 நாளான பப்பி. என்ன ரேட் காஸ்ட் வருது?
அண்ணா இது 3 ரூபா வருங்க.
3000 ரூபா வரும்.
ஆ
இதுலயே வந்து கொஞ்சம் பெருசா
பிளாக் அண்ட் டேனு எல்லாம் இருக்குங்க.
வேற கலர் இருக்கு.
ஆ வேறு கலர் இருக்கு.
எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
ஆனால் இப்போதைக்கு ஒரு பப்பி தான் இருக்கு. முதல்ல பேச.
இப்போதைக்கு ஒண்ணுதான் இருக்கு.
ஆ ஆ வாங்கி.
தேவைன்னா கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம். ஓ, நீங்க அரேஞ்ச் பண்ணி தர மாதிரி இருந்தா என்னென்ன பிரீடு அரேஞ்ச் பண்ணி தருவீங்க?
அண்ணா ஷெப்பர்ட் இருக்குங்கண்ணா. லாங் கோட் ஷெப்பர்டு இருக்குது. இப்போ புஷ்கோட்லேயும் இருக்குங்கண்ணா. ஷெப்பர்ட் இருக்குது.
பிஸ்கோட்ல இருக்கு ஷெப்பர்டு.
மற்ற எல்லா ப்ரீடும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கு. கேட்டும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கு.
இப்போ இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிமா பேரண்ட்ஸை வந்து போட்டோஸ் அனுப்ப முடியுமா?
ஆ பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்து எடுத்துக்கலாம்.
அதெல்லாமே பார்த்தே எடுத்துக்கலாம்.
லோக்கல்ல இருந்தால் பார்த்து எடுத்துக்கலாம்னா மற்றதுன்னா வீடியோ கால் அது மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம்.
சரி ஓகேம்மா. அப்படியே இப்போ உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
9514325143.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம். உங்களை எடுத்துறேன், உங்களை எடுக்கலாம் என்னன்னு கேட்குறேன். இது வந்து என்ன விலைக்கு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, விலைக்கு தான். நாட்டு நாய் 700ண்ணா.
என்ன ரேட்டுக்கு வரும்? 700 ரூபா. நாட்டு நாய்க்குட்டி 700 ரூபா சொல்றாங்க. மேலா ஃபீமேலாமா?
மேல்ண்ணா.
Male puppy. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்ண்ணா, வந்து வாங்கிக்கலாம்.
வந்தா வாங்கிக்கலாம். இது எத்தனை நாளான குட்டிமா?
45 நாளுங்கண்ணா.
45 நாள் ஆயிருக்கு. சரி ஓகே.
ஓகே.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
பெரிய நாய்க்குட்டி ஒன்று கொண்டாந்துருக்கீங்க. மேலா ஃபீமேலாண்ணா?
அண்ணா மேல.
மேலு. இது என்ன லேப்ல சேருமா?
ஆ லேபு சார்.
லேபு கிராஸா ஒரிஜினலா?
ஒரிஜினல் தான்.
Original lab. அப்படியே விட்டுருங்க, கீழே பிடிக்க முடியாது. இது வந்து எத்தனை நாளான அடல்ட்டு?
அண்ணா 8 மாதம் இருக்குதுண்ணா.
8 மாசமான அடல்ட்டு. ஹீட்டுக்கு வந்துருச்சுங்களா?
ஆ வீடு இன்னும் இல்லை இல்லை இன்னும் இல்லை.
ஹீட்டுக்கு வந்துருச்சு. ஹீட்டுக்கு இன்னும் வரல. வேக்சின் எல்லாம் கரெக்டா பண்ணிருக்குங்களா?
ஆ எல்லாம் பண்ணிருக்கு.
என்ன ரேட்னா வருது இது?
அண்ணா 8 ரூபாண்ணா.
8 ரூபா. அது கம்மியா ஆகாதா?
இவ்வளவு பெரிய ஃபீமேல் பப்பியே 8 ரூபா தான் சொல்றாங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆ, சாதம் தான்.
சாதுதான் நல்லா உதவும் தவிட்டு இருக்கு அப்படி. சரி ஓகே. இதுல வந்து பப்பீஸ் என்ன உங்களுக்கு கிடைக்குமா?
ஆ, ஜெர்மன் ஷெப்பர்ட் கிடைக்கும்.
ஜெர்மன் ஷெப்பர்டு பப்பீஸ் இருக்கு.
ம்.
ஓகே, இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாங்களா?
ஆ, வாங்கி.
சரி ஓகேண்ணா. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் அறுபத்தப்பட்டியில்.
கருமத்தம்பட்டியில இருந்து வர்றீங்க. சரிண்ணா. அப்படியே நம்ம சந்தையில பார்த்தோம்னா ஒரு நியூ பிராண்ட் பிரீடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது வந்து என்ன பிரீடு என்னதுன்னு கேட்டுக்கலாம். அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம். உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேர் அப்படியே சொல்லுங்க.
என் பேர் வெங்கடேஷ்னா, காங்கே ரோடு ராக்கியாபாளையத்துலேருந்து வரேங்கண்ணா.
ராக்கியாபாளையத்துல இருந்து வர்றீங்க.
ஆமாம்
சரி ஓகே. இப்போ வந்து இது என்ன ஃபாதர் மதர் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாம், ஃபாதர் மதருங்கண்ணா. ஜாக் ரிசல்னு சொல்லிட்டு இது இங்கிலாந்து பிரீடு.
England breed Jack
ஆமாங்க, Jack Russell terrier.
Jack Russell terrier பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
ஆ,
இது வந்து என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டு பேரா ஒரு 16 ரூபான்னா கொடுத்துடலாங்கண்ணா.
ரெண்டு பேரா 16 ரூபாய்னா கொடுக்கலாம். இதுக்கு வயசு எத்தனை இருக்குங்க?
ஆமாங்க, இதுக்கு வயசு 2 வயசு ஆகுதுங்கண்ணா.
2 வயசு ஆகுது.
இதுக்கு 1.5 வயசு ஆகுது.
மேல ஒன்றும் ஃபீமேலும் பேராவே இருக்கு. 16 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமாம், பேர். ஆமாங்கண்ணா, இது அதோட குட்டிங்கண்ணா.
சரி ஓகே. அதோட குட்டிங்களா?
ஆமாம்,
எத்தனை குட்டிகள் போட்டிருக்குங்க?
ஒரு 2 குட்டி போட்டிருக்குண்ணா, ரெண்டுமே மேலு.
ரெண்டுமே மேல் தான்.
ஆமாங்கண்ணா,
சரி சரி. இது குட்டிக்கு எத்தனை நாள் இருக்குங்க?
இது 40 நாள் ஆகுதுங்கண்ணா.
40 நாள் ஆயிருக்கு.
ஆமாம்,
இது என்ன ரேட்னா வரும்?
இது 6 ரூபான்னா கொடுத்துடலாங்க.
6 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. இது குட்டி வளர்ச்சி அவ்வளவுதானா?
ஆ ஆ, வளர்ச்சி அவ்வளோதாங்கண்ணா, அவ்வளோதான் வரும்.
ஒரு அடிதான் வரும். டேஷ் ஒன் மாதிரி.
ஆமாங்கண்ணா, ஆமாம்.
சரி சரி. இது வந்து 6 ரூபா சொல்றீங்க. ஒண்ணு என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
இல்லை, ஃபைனலே 6 ரூபா ஆ, ஒரே ரேட்டு.
ஃபைனலே 6 ரூபா தான்.
ஆமாம், நம்ம ஷாப் கிடையாது, நான் ஓனாக வளர்க்குறது.
சரி ஓகே. ஹோம் பிரீடுங்களா?
ஸோ ஆமாம் ஆமாம், வீட்டில் வளர்த்து கொண்டு வரேன்.
வீட்டில் வளர்த்தி கொண்டாரு. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
இல்லை, நம்ம கால் பண்ணால் இது எடுத்துக்கலாம்.
கால் பண்ணா வாங்கி.
இதுதான் இதை வச்சிருக்கேன், வேற எதுவும் இல்லை.
சரி, இது போக வேற என்னென்ன பப்பீஸ் வச்சிருக்கு?
இதுதான், இது மட்டும் தான் நம்ம வச்சிருக்கோம்.
இது மட்டும் தான் இருக்கு.
ஆமாங்கண்ணா, 7871375705.
நம்பர் இருந்தா சொல்லிடுங்க. 05. பேருங்க?
வெங்கடேஷுங்கண்ணா.
வெங்கடேஷ். சரி ஓகேண்ணா.
சரி, ஓகே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் இதே ஊர் தான்.
இதே ஊர் தான்.
ஆ
வந்து 2 பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆ,
இது என்ன நாட்டு நாய் குட்டிங்களா இல்ல?
இது நாட்டு நாய்க்குட்டி.
அது நாட்டு நாய் குட்டி. கையில வச்சிருக்கிறது
பப்பி பப்பி
பப்பி, பொமேரியன் கிராஸ்.
ஆமாம், ஒரு 3 ரூபா.
என்ன ரேட்னா வரும்?
3 ரூபா. 3 ரூபா.
3000 ரூபா. இந்த குட்டி 3000 ரூபாய்ங்களா கிராஸ்?
ஆமாம்.
இப்படி வீட்டுல வளர்த்துனாங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க இதுல?
இதுலையா? இதுல 4 இருக்கு. போயிருச்சு.
4 போயிருச்சு. கொடுத்துட்டீங்க. போயிருச்சுன்னு சொன்னீங்கன்னா வேற மாதிரி நினைச்சுக்குவாங்க.
இல்லை, கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
வளர்றது வளர்றது.
இப்ப இந்த ரெண்டு மட்டும் தான் இருக்கு. இது என்ன கொட்டையை கடுவணுங்களா?
இது பொண்ணு.
கொட்டை பெண் குட்டி.
பெண்.
இதுங்க?
அது பெண்.
அது பெண் தான். சரி ஓகே. வார வாரம் ரெகுலரா இங்க சந்தைக்கு வருவீங்களா?
இல்லை, 2 வாரம் வந்து.
2 வாரம் தான் வந்துருக்கீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி குட்டி என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ம், வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.